அவருக்கு அரசியலில் நியாயமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் கூட தலைவரின் மகன் என்பதற்காகவே கொஞ்சம் காலதாமதமாக கிடைத்தது. இந்த இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால்தான் இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படும் என்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஜனநாயகம் ஆபத்திலே இருக்கிறது. இந்த சமூகம் வெட்டப்பட்டிருக்கிறது. நாட்டு மக்களின் ஒற்றுமையை குலைத்த ஆட்சி, மதவெறியை தூண்டிய ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஆட்சி, பொருளாதாரத்தை சீரழித்த ஆட்சி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
நம்முடைய கண்மணி தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் விழாவினை கொண்டாடுகிற வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தின் மூலம் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கிறேன். பொதுவாக நம்முடைய சேகர்பாபு அவர்கள் ஏற்பாடு செய்கிற நிகழ்ச்சிகளில் ஒரு ஆஸ்தான வித்துவானைப் போல கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு எனக்கு தொடர்ந்து அவர் வழங்கப்பட்டு வருகிறார். இங்கே மோகன சுந்தரம் அவர்களின் பேச்சை முதல் முறையாக கேட்டேன். சிலர் பேசினால் சிரிப்பார்கள். ஆனால் அவர் பேசும் பொழுது உடம்பே வாயாகி சிரித்ததைப் போல நீங்கள் எல்லாம் சிரித்ததைக் கண்டு நான் மகிழ்ந்தேன். அவருக்கு ஒரு விஷயத்தில் நான் நன்றி சொல்ல வேண்டும். என்ன நன்றி என்றால், பத்தாண்டுகளாக இந்த நாட்டு மக்கள் தொலைத்து விட்ட சிரிப்பை மீட்டு தந்திருக்கிறார். மோடியினுடைய ஆட்சியில் நாட்டு மக்கள் சிரிப்பை தொலைத்து விட்டார்கள். தொலைந்து போன சிரிப்பை கண்டெடுக்க முடியுமா என்று தவித்து கொண்டிருந்த நேரத்தில் நம்முடைய மோகன சுந்தரம் சிரிப்பை மீட்டி கொடுத்ததற்காக அவருக்கு இன்னும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். இங்கே நம்முடைய சேகர் பாபு அவர்கள் அறுபத்தி நாலாவது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவுக்கு இது அறுபத்தி நாலாவது நிகழ்ச்சி. ஒவ்வொரு விழாவுக்கும் ஒரு தலைப்பை, அருமையான தலைப்பை கொடுப்பார். திறந்த புத்தகம் திராவிட தத்துவம், இது ஒரு அற்புதமான தலைப்பு. ஒரு அழகான பெண்ணின் நெற்றியிலே வைக்கப்படுகிற குங்குமத்தைப் போல இந்த தலைப்பு அழகாகவும் இருக்கிறது, அர்த்தமுள்ளதாகவும் இருக்கிறது, மங்களகரமாகவும் இருக்கிறது. அந்த வகையில் அவருக்கு நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிடம் என்பது ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை குறித்தது. திராவிடம் என்பது இன்னொரு காலத்தில் ஒரு இனத்தை குறித்தது.
திராவிடம் என்பது இப்போது அரசியல் களத்தை குறிக்கிறது. திராவிட மாடல் அரசு என்பது இன்றைக்கு இந்தியா முழுக்க உச்சரிக்கப்படுகிற ஒரு அற்புதமான வார்த்தையாக மாறியிருக்கிறது. ஆக இந்த திராவிட சித்தாந்தம் திறந்த புத்தகம் என்னும் தலைப்பில் அவர் சொல்லுகிற பொழுது நான் நினைத்தேன், இந்த திராவிட சித்தாந்தத்தை செதுக்கிய சிற்பிகள் மூன்று பேர். ஒருவர் பெரியார், இன்னொருவர் அண்ணா, இன்னொருவர் நம்முடைய தலைவர் கலைஞர். பெரியார் திராவிட தத்துவத்தை விதைத்தார். அண்ணா விதைக்கப்பட்ட அந்த தத்துவத்தை ஒரு நாட்டை பாதுகாப்பதைப் போல பாதுகாத்தார். தலைவர் கலைஞர் அதை ஒரு செறிந்த மரமாக வளர்த்து கிளை விரித்து நிழல் தந்து கனி தருகிற மிக அற்புதமான மரமாக கலைஞர் அவர்கள் உருவாக்கினார். இந்த மரத்தின் கனிகளை திராவிட மக்கள் மட்டும் உண்டு பசியாற வேண்டாம், இந்திய மக்கள் அனைவரும் உண்டு பசியாருங்கள் என்று சொல்லி திராவிட தத்துவத்தை இந்தியாவிற்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். ஆக அந்த தலைவனின் பிறந்த நாள் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். அவர் பிறந்தது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி, நாம் கொண்டாடுவது மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி. நான் ஒரு முறை நினைத்தேன், ஏன் மார்ச் ஒன்றில் காலமும் இவரை பெற்றெடுத்தது? நம்முடைய தலைவர் அவர்கள் காலமும் கலைஞரும் சேர்ந்து கொடுத்த ஒரு கொடை. ஆனால் இந்த பூமிக்கு பெற்றுத் தருவது காலத்தின் கடமை. ஆகையால் காலம் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி ஏன் இவரை பெற்றெடுத்தது என்று நான் யோசித்தேன். மார்ச் ஒன்றாம் தேதி, இந்த மார்ச் என்கிற ஆங்கில சொல்லுக்கு அணிவகுத்து நட என்று பொருள். மார்ச் என்ற ஆங்கில சொல்லுக்கு அணிவகுத்து நட என்று பொருள். காலம் என்ன நினைத்ததென்றால், வருங்காலத்தில் திராவிட இயக்கத்தையும் தமிழ் இனத்தையும் வழிநடத்தி செல்லப்போகிற தலைவன் நீதான், அதனால் மார்ச் ஒன்றாம் தேதியே உன்னை பெற்றுத் தருகிறேன் என்று காலம் நம் தலைவர் அவர்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அப்படி ஒரு அருமையான தலைவன். அதனால் தான் இன்றைக்கு நாடே அவரை கொண்டாடுகிறது. பிறந்த நாள் யாருக்கு கொண்டாடுகிறோம்? நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடலாம். பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து பெற்றோருக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம். சில பேர் அவரவருடைய பிறந்த நாளை ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான இடத்தில் கொண்டாடி கொள்ளலாம். ஆனால் ஒருவருடைய பிறந்த நாளை ஒரு நாடே கொண்டாடுகிறது, நாட்டு மக்களே கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். யாருக்கு அப்படி நாடு பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் என்று சொன்னால், எவன் ஒருவன் தான் பேசும் தான் பிறந்த இனத்தை, தான் பேசும் மொழியை, தான் வாழும் நாட்டை தன்னுடைய தோளிலே தூக்கி சுமந்து கொண்டு உழைத்து உழைத்து அதை ஒரு அங்குலமாவது உயர்த்தி காட்டுகிறானோ அவனுக்குத்தான் ஒரு நாடே பிறந்த நாள் விழாவை கொண்டாடும். நம்முடைய தலைவர் அவர்களின் பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அவர் தலைவர் என்று நாம் சொல்லுகிறோம். அவர் தலைவருக்கு மகனாக பிறந்ததால் தலைவர் அல்ல. அவர் தலைவர் கலைஞர் என்கிற மாபெரும் தலைவன் பெற்றெடுத்த பிள்ளை. சில நேரங்களில் அரச வம்சங்களில் அரசனுக்கு பிறந்த மகன் இளவரசன் அரசனாகி விடுவான். மராட்டிய எழுத்தாளர் காண்டேகர் எழுதிய ஒரு அற்புதமான நாவல் யயாதி. அந்த யயாதி நாவல் எப்படி ஆரம்பிக்கும் என்று சொன்னால், அரசன் பேசுவான். நானா அரசன்? நான் அரசன் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன பெருமை இருக்கிறது? ஒரு அரசனுக்கு மகனாக பிறந்தேன், அதனால் நான் அரசனானேன். ஒரு கம்பள போர்வையின் கிளிசல் துண்டு நான், அப்படி சொல்லுவான். நம்முடைய தலைவர் அப்படி இல்லை. அவர் கோபாலபுரத்து நந்தவனத்தில் தானாக வளர்ந்த ஒரு மனோரஞ்சித கொடி. தானா வளர்ந்தார். தன்னுடைய உழைப்பாலேயே வளர்ந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தார். இன்னும் சரியாக சொல்லுவதென்றால், அவருக்கு அரசியலில் நியாயமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் கூட தலைவரின் மகன் என்பதற்காகவே கொஞ்சம் காலதாமதமாக கிடைத்தது. இதுதான் உண்மை. ஆதாரம் உண்டா? நீங்கள் இப்படி சொல்லலாமா என்று நீங்கள் கேட்டால் நான் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து முதல் முறையாக நம்முடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். அவர் சட்டமன்ற உறுப்பினரான பொழுது கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. தலைவர் முதலமைச்சராகிறார் நான்காவது முறையாக. முதலமைச்சரான பிறகு அவருடைய அமைச்சரவை பட்டியல் வெளியிட வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராகிறார் என்று பத்திரிகைகள் எழுதின. அரசியல் வல்லுநர்கள் ஆருடம் கணித்தார்கள். வேண்டியவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். கலைஞர் அமைச்சரவை பட்டியலை வெளியிட்டார். நம் தலைவர் ஸ்டாலின் அவருடைய பெயர் பட்டியலில் இல்லை. அதிர்ச்சி அடைந்தார்கள் பலர். பத்திரிகையாளர்கள் கலைஞரிடமே கேட்டார்கள், ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவையில் இடம்பெறுவார் என்று நாடே எதிர்பார்த்தது, ஆனால் உங்கள் அமைச்சரவையில் ஸ்டாலின் இல்லையே, என்ன காரணம்? கலைஞரிடம் கேட்டார்கள். அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், அமைச்சராவதற்குரிய எல்லா தகுதிகளும் திறமையும் அவருக்கு இருக்கிறது, ஆனால் அவர் அமைச்சராகவில்லை. காரணம் அவர் என்னுடைய மகன் என்றார். காரணம் அவர் என்னுடைய மகன் என்று சொன்னார். தன் தகுதியாலும் திரைப்பா திறமையாலும் உழைப்பாலும் தியாகத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர் முப்பத்தாறு வயதில் சட்டமன்ற உறுப்பினரானார். ஐந்து ஆண்டுகள் சென்னை மாநகராட்சியின் மேயரானார். ஐந்து ஆண்டுகள் உள்ளாட்சித்துறை அமைச்சரானார். ரெண்டு ஆண்டுகள் துணை அமைச்சரானார். இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார்.
ஆக அரசியல் அனுபவமும் ஆட்சி அனுபவமும் ஒருங்கே பெற்று வளர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார். நான் ஒன்றை சொல்லுகிறேன், இந்திய நாட்டின் சரித்திரத்திலேயே மிக மிக குறைந்த வயதில் இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக காராக்கிரகம் சிறைச்சாலைக்கு சென்று ஓராண்டு காலம் சிறையிலே இருந்து வந்த தியாகி நம்முடைய தலைவர் அவர்கள். அவர் சிறைக்கு போய் திரும்பி வந்தது பெரிய விஷயம் என்று கூட கருத வேண்டாம். எந்த வயதில் போனார்? இந்தியாவில் இருந்த மற்ற தலைவர்கள் எந்த வயதில் போனார்கள்? அதை நான் ஒரு ஒப்பிட்டு பார்த்தேன். இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தவர் மகாத்மா காந்தியடிகள். அவர் தென் அமெரிக்க தென்னாப்பிரிக்காவில் நடந்த போராட்டங்களில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போனார். இந்தியாவிற்கு வந்த பிறகு, இந்திய அரசியலில் அவர் ஈடுபட்ட பிறகு, ஒத்துழையாமை இயக்கம் என்னும் ஒரு அகிம்சை ஆயுதத்தை அவர் கண்டுபிடித்த பிறகு முதல் முறையாக கைது செய்யப்படுகிறார். காந்தியடிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக கைது செய்யப்படுகிறார். அவர் சிறைக்கு போகிற பொழுது காந்தியடிகளின் வயது ஐம்பத்தி மூணு. முதல் முறையாக காந்தி சிறைக்கு போகிற பொழுது அவர் வயது ஐம்பத்தி மூணு. ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஒத்துழையாமை இயக்கம் பற்றி வேலூரிலே பிரச்சார கூட்டத்தில் பேசினார். அதற்காகவே கைது செய்யப்பட்டார். வேலூர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார். வேலூர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பொழுது முதல் முறையாக அவர் சிறைக்கு போகிற பொழுது மூதறிஞர் ராஜாஜியின் வயது ஐம்பத்தி ரெண்டு. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு முதல் முறையாக சிறைக்கு போனார். அப்பொழுது பெருந்தலைவர் காமராஜருக்கு வயது இருபத்தி ஏழு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே கைது செய்யப்பட்டு நாலு மாதம் சிறை தண்டனை பெற்று நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல் முறையாக சிறைக்கு போனார். அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி எட்டு. இதிலே ஒரு சம்பவம். நாலு மாதம் சிறை தண்டனை அண்ணாவுக்கு. போலீசார் சிறைக்கு அழைத்து போகிறார்கள். நீதிமன்றத்தின் வாசலில் பத்திரிகையாளர்கள் மறிக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், உங்கள் அரசியல் வாழ்வில் நீங்கள் இப்பொழுதுதான் முதல் முறையாக சிறைக்கு போகிறீர்கள், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? பொது வாழ்க்கையில் முதல் முறையாக சிறைக்கு போகிறீர்கள், நாலு மாதம் தண்டனை பெற்றிருக்கிறீர்கள், உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது? பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள். அண்ணா அருமையாக சொன்னார், புதிதாக திருமணமான ஆரணங்கு டாக்டரை பார்த்து கையை காட்டியவுடன் கையை பிடித்து பார்த்த டாக்டர், நாலு மாதம் என்று சொன்னால் அவள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாளோ அப்படி ஒரு மகிழ்ச்சியை நான் அடைகிறேன்.
அண்ணா முதல் முறையாக சிறைக்கு போன பொழுது இப்படித்தான் சொல்லிவிட்டு சிறைக்கு சென்றார். கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு தண்டவாளத்தில் தலை வைத்து ரயிலு சாவின் முத்தத்தை ரயிலுக்கு இடவிருக்கிற இடைவெளியில் கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டார். திருச்சி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. ஜனநாயகத்தை காப்பதற்காக அவசர கால சட்டம் அமுலில் இருந்த பொழுது மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு திருமணமான ஐந்தாவது மாதத்தில் கட்டிலறையில் காவியச்சுவை காண வேண்டிய வயதில் சிறைச்சாலையின் காராக்கிரகத்தில் நம்முடைய தலைவர் அடைக்கப்பட்டார். அப்பொழுது அவருக்கு வயது தோழர்களே வெறும் இருபத்தி மூணு. இந்தியாவின் அரசியல் தலைவர்களில் மிக குறைந்த வயதில் ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை காப்பதற்காக சிறைக்கு போன தலைவருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். மற்ற சிறைக்கு போகிறவர்களுக்கு ஒரு பொருள் உண்டு. அண்ணாவுக்கு நாலு மாதம் சிறை தண்டனை என்று சொல்லித்தான் சிறைக்கு அனுப்பினார் நீதிமன்றம். சிறைக்கு போகிறவனுக்கு தண்டனை காலம் தெரிந்துவிடும், விடுதலை காலமும் தெரிந்துவிடும். ஆனால் மிசா சட்டத்தில் கைதானவர்களுக்கு எப்பொழுது வெளியே வருவோம் என்று தெரியாது. அவர்களை உள்ளே அனுப்பிய அரசாங்கத்திற்கும் இவர்களை எப்பொழுது விடுவோம் என்று அவர்களுக்கும் தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் சிறைக்கு சென்றவர் நம்முடைய தலைவர் அவர்கள். இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டுமல்ல, இந்தியாவின் கூட்டணியை கட்டமைத்த தலைவர் அவர். இந்த இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால்தான் இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படும் என்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. இந்த நிலையில் அவர் அரசாங்கத்தையும் நடத்தினார், வாக்குறுதிகளையெல்லாம் நிறைவேற்றினார். மோசமான சூழ்நிலையில்தான் பதவி பிரமாணமே எடுத்தார். அவர் அமைச்சராகவும் நம்முடைய சேகர் பாபு அவர்கள் அமைச்சராகவும் பதவி ஏற்றுக்கொண்ட பொழுது இந்த நாடு என்ன ஒரு சுகமான வேலையில் இருந்தது? அமைதியான சூழ்நிலையில் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள்? இல்லை. ஒரு கொரோனாவினுடைய இரண்டாவது அலை விசுரூபம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்த நேரம், சென்னையின் பெருவெள்ளத்தில் சென்னை நகரமே மிதந்து கொண்டிருந்த நேரம், ஏறத்தாழ நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேல் நாற்பது நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேல் அரசு கடன்பட்டிருந்த நேரம், கஜானா காலியாகி இருந்த நேரம், களஞ்சியம் காலியாகி இருந்த நேரம், ஒரு சுகமான வேலை இல்லை. அந்த நிலையில் ஆட்சி பொறுப்பை ஏற்று, இன்னும் சரியாக சொன்னால் இதற்கு உதாரணம் சொல்லுவதென்றால், தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிற வீட்டுக்குள் குடிபோவதைப் போல கோட்டைக்குள் போனோம் நாம். போனவுடன் தீயை அணைத்தோம், வீட்டை செப்பனிட்டோம், சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நாம் நிறைவேற்றினோம். அப்படித்தான் உரிமை தொகை கொடுத்ததை பற்றி நம்முடைய நண்பர் சொன்னார். இந்த உரிமை தொகை ஏன் கொடுக்கப்படுகிறது தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு உரிமை தொகை ஏன் கொடுக்கிறோம் என்றால், அவள் வீட்டில் எல்லா வேலைகளையும் செய்கிறாள்.
அவளுக்கு இல்லாள் என்று பெயர். இல்லத்தை ஆளுகிறவள் இல்லாள். நாட்டை ஆளுகிறவர் முதல்வர், ஆனால் வீட்டை ஆளுகிறவர் மனைவி, தாய். அவள் இல்லாள். இல்லத்தை ஆளுவதால் அவளுக்கு பெயர் இல்லாள். குழந்தையை வளர்க்க வேண்டியது, கணவனை பராமரிக்க வேண்டியது, வீட்டு வேலைகளை செய்ய வேண்டியது எல்லாம் அவள்தான். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் ஒரு பெண் தினசரி என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டி இருக்கிறது என்று அருமையாக சொல்லுவார். விடியும் முன் எழுந்து வீணையோடு பாடி அடிமை கொண்ட அன்பரை எழுப்பி குரடு கழுவி கோலம் போட்டு கறவை கறந்து நிறைய முண்டு தவளை சொம்பு குவளை குண்டா கவலை இல்லாமல் கழுவி தீர்த்து வட்ட நிலாவை வரவழைத்தது போல இட்லி சுட்டு தொட்டுக்கொள்ள துவையல் அரைத்து சுவை நீர் வைத்து கணவருக்கு உணவுண்பித்து குடையை விரித்து கொடுத்து வெளியே அனுப்பி வெயிலில் பயிர்கள் கல்லை பொறுக்கி காய வைத்து கடைக்கு சென்று காய்கறி வாங்கி சோறு கறிகள் சுருக்காய் சமைத்து சுவர் பழுதுக்கு சுண்ணாம்பு பூசி உடைந்த நாற்காலியை ஒழுங்கு பிடித்து வந்த கணவருக்கு வட்டித்து கூடத்தில் சாய்வு நாற்காலியை சரிபடுத்தி பாய் விரித்து படுக்கச் செய்து தூங்கிடும் கணவர் எழுந்திடுவதற்குள் எண்ணெய் சட்டியில் பன்னியம் சுட்டு சுறுசுறுப்போடு சுவை நீர் வைத்து நான் மேற்க நான் மேஜை நாற்காலி ஒழுங்குபடுத்தி மாடுகன்றுக்கு வைக்கோல் போட்டு இறாச்சாப்பாட்டை இனிமையாய் சமைத்து கணவருக்கு உணவுண்பித்து பானை செட்டியை பூனை தொடாமல் கொல்லைக்கதவையும் தெருக்கதவையும் சாத்தி இரவு மணி பன்னிரண்டுக்கு உறங்குவர் தாயார். இந்த வேலைகளையெல்லாம் செய்வதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் உங்களுக்கு உதவிப்பணம் உரிமைத்தொகை கொடுக்கிறார். தாய்மார்களுக்கே இப்பொழுதுதான் இவ்வளவு வேலையும் நாம் செய்கிறோம் என்பதே இப்பொழுதுதான் நீங்கள் உணர்வீர்கள் என்றும் நான் நம்புகிறேன். நான் ஒன்றை சொல்லுகிறேன் தோழர்களே, இந்த ஆட்சி மாற்றப்பட வேண்டிய ஆட்சி. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. ஜனநாயகம் ஆபத்திலே இருக்கிறது. இந்த சமூகம் வெட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட சமூகம் வாழுகிற நாடு இந்த நாடு. இந்த சமூகம் வெட்டப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்தியா சுதந்திரமடைந்த பொழுது இந்தியாவிலே இருந்த பல பேர் பாகிஸ்தானில் வாழ விரும்பி போனார்கள். பாகிஸ்தானில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இந்தியாவில் வாழலாம் என்ற நம்பிக்கையோடு வந்தார்கள். இரண்டு நாடுகளிலும் முஸ்லீம்கள் புலப்பெயர்ச்சி இடப்பெயர்ச்சி ஏற்படத்தான் செய்தது. அவர்களெல்லாம் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் வந்தார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவின் முதல் பிரதமர். முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானின் முதல் அதிபர். அவர் இஸ்லாம் பாகிஸ்தான் நாட்டை இது ஒரு இஸ்லாமிய நாடு என்று வெளிப்படையாக அறிவித்தார்.
உடனே இந்தியாவை இந்து நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்று சர்தார் வல்லபாய் பட்டேல் வலியுறுத்தினார். அன்றைக்கு காங்கிரஸில் இருந்த இந்துத்துவவாதிகள் ஒரு நெருக்கடியை பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவுக்கு தந்தார்கள். ஆனால் அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் அருமையாக சொன்னார், இது பல மதத்தவர்கள் வாழுகிற நாடு, பல மொழி பேசப்படுகிற நாடு, பல இனவழி சமூகங்கள் இருக்கிற நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற ஒரு நாடு. இந்த நாட்டை இந்து நாடு என்று நான் அறிவிக்க மாட்டேன் என்றார். மதத்தை அரசியலில் கலக்காதீர்கள் என்றார். மதத்தை அரசியலில் கலப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். இன்னும் சரியாக சொன்னால் தோழர்களே, அவர் பதினாறு ஆண்டுகளும் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாளும் இந்தியாவின் பிரதமராக இருந்தார். பதினாறு ஆண்டு இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் அவர் இந்தியாவின் பிரதமராக இருந்தார். அவர் வாழ்ந்த கடைசி தருணம் வரை அரசியலில் மதத்தை கலக்க அவர் அனுமதிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. அன்றைக்கே கூட சோமநாதபுரம் ஆலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. சோமநாதபுரம் ஆலயம் என்பது முஸ்லிம் மன்னர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு கோவில். அந்த கோவில் சுதந்திரத்திற்கு பிறகு புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்த ராஜேந்திர பிரசாத் போனார். அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் போனார். ஆனால் நேரு இருவருக்கும் கடிதம் எழுதினார். அவர் கடிதத்திலே சொன்னார், மதச்சார்பற்ற ஒரு அரசாங்கத்தின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்கள் நாம், பல மதங்கள் இருக்கிற நாடு இந்த நாடு. இதில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கும்பாபிஷேகத்தில் நம்மை போல் உயர்ந்த பதவிகளிலே இருக்கிறவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி கலந்து கொள்ளுகிற பொழுது மற்ற மதத்தவர்களுக்கு நம் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுவிடும். ஆகையால் நீங்கள் போனதை தவிர்த்து விடுங்கள், இனிமேல் போகாதீர்கள் என்று வல்லபாய் பட்டேலுக்கும் ராஜேந்திர பிரசாத்திற்கும் கடிதம் எழுதியவர் தான் நம்முடைய தலைவர், நம்முடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு. ஆனால் இன்றைக்கு என்ன, அயோத்தியில் ராமர் கோவிலை இந்த நாட்டின் பிரதமரே பிரதிஷ்டை செய்கிறார். எனக்கு அதிலே ஒரே ஒரு விஷயம் மகிழ்ச்சி சேகர் பாபு, என்னன்னா, அவாள்கள் தானே இந்த கோயில்களில் பிரதிஷ்டை பண்ணுற வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் அயோத்தியில் ஒரு நான் பிராமின் மோடி அந்த சிலையை பிரதிஷ்டை செய்தார் என்ற ஒரு விஷயத்தில் மட்டும் எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி.
அவ்வளவுதான், அதை செஞ்சார். நான் சொல்ல விரும்புவது, இந்த ஆட்சி மாற்றப்பட வேண்டிய ஆட்சி, அகற்றப்பட வேண்டிய ஆட்சி, நாட்டு மக்களின் ஒற்றுமையை குலைத்த ஆட்சி, மதவெறியை தூண்டிய ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஆட்சி, பொருளாதாரத்தை சீரழித்த ஆட்சி. இந்த ஆட்சியை அடுத்த தேர்தலில் நீங்கள் மாற்ற வேண்டும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழக மக்கள் மத்தியிலே வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.